அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க என்னது செல்போன் மணி அடிக்குது ஹலோ ஆமாம் நீ எங்கே இருக்க எப்பா நான் வீட்டு பக்கத்தில் தான்மா இருக்கேன் சரி சரி வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு போ ஆஹா இப்போதான் யாருமே பொங்கல் கொடுக்கலன்னு வருத்தப்பட்டேன் நாம் வெயிட் பண்ணது வீண் போகலை நீ பொங்கல் வச்சியா இது ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்ச பொங்கல் போதுமா கிளம்பி முடிச்சாச்சு எனது மறுபடியும் அடிக்குது ஹலோ அது பொங்கல் சாப்பிட ஏற்கனவே ஒரு இடத்துல நான் கமிட் ஆயிட்டேன் ஒருத்தன் கமிட் பண்ணதுக்கு அப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள் பா உனக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் வா முதல்ல போய் பொங்கலை எடுத்துட்டு வா ரொம்ப பசியில் இருக்கேன் லைட்டா சரி சரி இங்கேயே வெயிட் பண்ணு நான் உள்ள போய் பொங்கல் எடுத்துட்டு வர்றேன் அப்பா ஆடா போப்பா போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா ஆடா உள்ள போயிருக்கான் ஸ்பெஷல் பொங்கல் வேற பூஜை செஞ்ச பொங்கல் வேற இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான் ஆமா அடுத்த பொங்கல் வரைக்கும் அதை தாங்கணும் வர்றாயா இந்த பொங்கல் சாப்பிடு ஆஹா ஏப்பா என்னது இத்தனோண்டு தொன்னையில் கொண்டாந்து கொடுக்குற பின்ன பானைலையா கொடுப்பாங்க ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்சதுன்னு சொன்னியா ஆமாம் பக்கத்து கோயிலில் படைச்சிட்டு கொஞ்சோண்டு தொன்னையில் கொண்டாந்து கொடுத்தாங்க நான் ஏற்கனவே பொங்கல் சாப்பிட்டுட்டதுனால இதை நான் சாப்பிடல இந்த பொங்கலை வீணாக்கவும் எனக்கு மனசு வரல யாருக்காவது கொடுக்கணுன்னு ரொம்ப யோசித்தேன் அப்போ தான் ஞாபகம் வந்தது உடனே உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன் எப்பா உனக்கு மனசாட்சி இருக்கா எங்கேயோ இருக்கிற என்ன இத்தினூன்று பொங்கலுக்காக ஃபோன் பண்ணி காசு செலவு பண்ணி பஸ்ஸில் வர வச்சிட்டய்யா ம் நெய்யிலேயே மணக்க மணக்க செஞ்ச பொங்கல் வேணுமா வேண்டாமா ஆஹா லேட் பண்ணா அதையும் இவனே தின்றுவான் போல இருக்க ஐயா சரி வந்ததுக்கு அந்த பொங்கல் எடுத்து வாயை நினச்சிட்டு போவோம் ஏப்பா எங்க பொங்கல் போனால் போகுதுன்னு உன்னை பொங்கல் சாப்பிட கூப்பிட்டா இங்கே வந்து என்னையே நக்கல் பண்ணுறியா அதான் நானே சாப்பிட்டுட்டேன் ஆஹா பொங்கல் போச்சே இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்